Welcome to flavourful time. இன்றைக்கி ஃப்ளேவர்ஃபுல் டைமில் வெள்ளை பட்டாணி போட்டு ஒரு குருமா தாங்க பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட கெட்டியாக மசாலா மாதிரி பண்ண போகிறோங்க. இது பூரி சப்பாத்திக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப்பு வெள்ளை பட்டாணிங்க ஒரு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டேங்க. இப்போ நைட்டு ஊற வச்சேனாக்கா காலையில் நீங்கள் இதை பண்ணிக்கலாம். நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாம். குக்கரில் இதை போட்டுவிட்டு தண்ணியை வந்து ஒரு ஒரு கப்பு அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. நிறைய விட தேவையில்லை. ஏற்கனவே பட்டாணியிலேருந்து தண்ணி கொஞ்சம் இருக்குது. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். மூடி போட்டு ஒரு நாலு விசில் விட்டு இறக்குங்க. இப்போது வெந்துருச்சு. இப்போ இறக்கிடலாம். பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. நல்லா குழையவும் இல்லை, கரெக்டாக நல்லா வெந்திருக்கு பாருங்கள். கையால் இப்படி நசுக்கி பார்க்குறேன், நல்லாவே வெந்துருச்சு. இப்படி இருக்கணுங்க. இப்போ இதில் பட்டாணி கொஞ்சம் பட்டாணியை மட்டும் நம்ம வேக வச்சுன அந்த பட்டாணியை ஒரு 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 கரண்டிக்கு சின்ன கரண்டிக்கு எடுத்து போட்டு இதை நம்ம அப்படியே தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பட்டாணியை நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்து இந்த குருமாவில் போடும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. அந்த பட்டாணியோட ஃப்ளேவர் நல்லாவே கிடைக்கும். இப்போ கொஞ்சமாக ஒரு சில்லு தேங்காய் ம அதை தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் விட்டு சோம்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. பொரிஞ்சதும் இதில் வெங்காயம் பச்சை மிளகா ரெண்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு வதக்கிக்கோங்க. நல்லா ப்ரௌன் கலராக ஆகணும்னு கட்டாயம் இல்லைங்க, பச்சை வாசனை போனாவே போதும். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டு வதக்கிக்கலாம். இப்போ இதிலேயே ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு அதையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ கிண்டி விட்டுட்டு இதிலே கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு கிண்டி விட்டோன்னாக்கா தக்காளி சீக்கிரமாக குழஞ்சி வந்துடும். இப்போ இதில் அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் ரெண்டையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
கிண்டி விட்டுட்டு இப்போ இதில் அரைச்ச அந்த தேங்காய் விழுதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா பிரட்டி விடுங்க. இதுலேயே கொஞ்சம் மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு அந்த தண்ணியவும் இதில் விட்டு நல்லா சேர்த்து கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் வந்து வேக வச்ச அந்த வெள்ளை பட்டாணி இதை அப்படியே ஊற்றிடுங்க. தண்ணியோடையே ஊற்றிடுங்க. ஏற்கனவே பட்டாணி நல்லாவே வெந்துருச்சு. நிறைய நேரம் வேகணும்னு கட்டாயம் இல்லை. இப்போ நல்லா கொதித்து வருது பாருங்கள். இப்போ இதில் ஏற்கனவே பட்டாணியை நம்ம தண்ணி ஊற்றாமல் இப்படி ட்ரையாக நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பட்டாணி விழுதை இதில் போட்டுடுங்க. போட்டு நல்லா கிண்டி விடுங்க. அவ்வளோ டேஸ்டியாக ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் சப்பாத்தி பூரியோடு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். இதில் கரம் மசாலா தூள் வந்து போட்டது ஸ்கிப் ஆகிடுச்சு. நீங்கள் அது ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு பட்டாணி மசாலா ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்ட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃப்ளேவர்ஃபுல் டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு புது வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.